அன்பு வணக்கம். நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டத்தின் மூலமாக நம்ம படித்த ஸ்கூலுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை அரசுடைய அங்கீகாரத்தோடு எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூகுளில் போயிட்டு நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி அப்படின்னு டைப் பண்ண உடனே இது மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதை கிளிக் பண்ண உடனே நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளியினுடைய வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் இந்த வெப்சைட்டுடைய முகப்பு பக்கம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். முதல்ல வந்து பதிவு பண்ணிக்கணும். நம்ம நம்ம ஸ்கூலுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம வந்து முதல்ல அதை பதிவு பண்ணியிருக்கணும். இப்போ வந்து தனிநபர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து பதிவு பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை நம்ம வந்து கிளிக் பண்ண உடனே பேர், மின்னஞ்சல் முகவரி, அதுக்கப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். பேன் கார்டு நம்பர்லாம் கேட்கும். ஏன்னா இதில் நீங்கள் பண்ணுற அமௌண்ட்டுக்கும் நீங்கள் செய்கிற உதவிக்கும் வரி சலுகை வந்து உண்டு. அதனால் பேன் நம்பர்லாம் கேட்டாங்க கேட்குறாங்க. ஸோ கேட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து கொடுத்துட்டு ஓடிபி மூலமாக நம்ம வெரிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் வந்து பதிவு செய்யப்பட்டுருவோம். இதுக்கப்புறமா நம்ம அந்த முகப்பு பக்கத்தில் போயிட்டு நம்ம ஸ்கூலுக்கு தேவையானதை எப்படி நம்ம பார்த்து உதவி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் மறுபடியும் முகப்பு பக்கத்துக்கு போயிடுறேன். முகப்பு பக்கத்துக்கு போன உடனே இப்போ கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் அந்த மொதல் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், குறிப்பிட்ட பள்ளி அல்லது தேவைக்கு பங்களிக்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதில் நான் மேலே கர்சர் வச்சோடனே அதில் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாருங்கள். நம்ம வந்து பணமாகவோ இல்லை பொருளாகவோ கொடுக்கலாம். அதுக்கான ப்ரொப்போசல் நம்ம அனுப்பிச்சு கவர்மெண்ட்டுடைய சப்போர்ட்டோடு அவங்களுடைய அந்த அங்கீகாரத்தோடு நம்ம வந்து இந்த உதவி வந்து செய்யலாம் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் வந்து செலக்ட் பண்ண சொல்லும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் ரெண்டு வகையாக செலக்ட் பண்ணலாம். ஒன்று மாவட்டம், அப்புறம் வந்து வட்டம், அதுக்கப்புறம் பள்ளியுடைய பேர். அப்படி இல்லாமல் யூடைஸ் நம்பர் மூலமாகவும் நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம். இப்போது யூடைஸ் கோட் மூலமாக எப்படி பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். இது நம்ம மழையூர் பள்ளியினுடைய UDISE code double three zero six zero six zero six five four four five zero one அப்படின்ற number, double three zero six zero six zero four five zero one அப்படின்ற நம்பர். அது கொடுத்து சர்ச் பண்ண உடனே இப்போ நம்ம ஸ்கூலோடைய டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, எவ்வளோ டீச்சர்ஸ் வந்து இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற தகவல்லாம் இதில் வந்து காமிக்கும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அகாடமிக் இயரில் படிக்கிறாங்க. பாய்ஸ் கேர்ள்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். இதில் கீழே போனீங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணமாக நன்கொடை அளிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அடுத்தது வந்து பொருளாக நன்கொடை அளிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ பணமாக நன்கொடை அளிக்க அப்படின்றது தான் டிஃபால்ட்டாக வந்து க்ரீனில் வந்து டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். அது கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா பள்ளியினுடைய தேவைகளை லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒவ்வொரு தேவைகளுக்கு நேராகவும் அதுக்கான எஸ்டிமேட்டட் அமௌண்ட் வந்து இருக்கும். குவான்டிட்டி இருக்கும், எஸ்டிமேட்டட் அமௌண்ட் இருக்கும். இப்போ ஒரு நம்பருக்கு என்ன அமௌண்ட் அப்படின்றது இருக்கும். இப்போது உதாரணத்துக்காக ஒரு பிரிண்டர் தேவைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரிண்டருடைய அமௌண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேத்ஸ் கிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இதனுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நீங்கள் நன்கொடை அளிக்க போகிறீங்கன்னா அந்த செக் பாக்ஸில் செக் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது ஆயிரத்தி இரநூத்தி பத்து நன்கொடை அளிக்க அப்படின்னு சொல்லிட்டுருக்கோம். நன்கொடை அளிக்க அப்படின்றத கிளிக் பண்ண உடனே உங்களை வந்து நீங்கள் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பதிவு பண்ண ஃபோன் நம்பர் கொடுத்து ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணி, ஸோ இப்போ பேமெண்ட் பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறம் உண்டான அந்த பொருட்களை அனுப்புகிறதும் மற்ற விஷயங்கள் எல்லாமே கவர்மெண்ட் சைட்லேருந்து கரெக்டாக கைட்லைன்ஸ் பண்ணிவிடுவாங்க. நமக்கும் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சரியான முறையில் வரும். நம்ம கொடுத்த அமௌண்ட்டுக்கு உண்டான பொருள் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு சேர்ந்துடும். சைட்லேருந்தே வந்து ஸ்கூலுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ அதே மாதிரி.
அடுத்தது இப்போ நான் பொருளாக வந்து நான் அளிக்க போகிறேன், பணமாக அளிக்காமல் இப்போ பொருளாக நான் அளிக்க போகிறேன் அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த பொருளாக அளிக்கிற ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்ம பொருளாக வந்து அளிக்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து அதில் நிறைய தேவைகள் வந்து பணமாக அளிப்பதற்கான நிறைய தேவைகள் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் பே பண்ணுற ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கும் ஒவ்வொரு ரூபாய்க்கும் கவர்மெண்ட்டுடைய அந்த கணக்கோட வரிச்சலுகையோடு வந்து அந்த கவர் அந்த ஸ்கூலுக்கு உண்டான விஷயங்களை செய்யலாம். அதுதான் இதில் வந்து சிறப்பான அம்சம். ஸோ அதே மாதிரி பொருளாக நான் கொடுக்க போகிறேன், நான் பணமாக அளிக்கல, அந்த லிஸ்ட்டில் இல்லாத ஏதோ ஒரு பொருளாக வந்து நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பொருளாக நன்கொடை அளிக்க அப்படின்ற பே அந்த அந்த இது வந்து நீங்கள் கிளிக் பண்ணலாம். இப்போ நான் அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இங்கே இருக்கிற அந்த ஐக்கான் நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா என்ன பொருளாக அளிக்க போகிறோம், எத்தனை நம்பர்ஸ் அளிக்க போகிறோம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதுக்கான ப்ரொப்போசல் படிவமும் இருக்கும். ஸோ இப்போ கீழே பாருங்கள், பொருளினுடைய பேர், அதோடைய எண்ணிக்கை, அதுக்கான வந்து அந்த தொகை எவ்வளோ, அதுக்கான விளக்கம் எவ்வளோ. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நாலு கம்ப்யூட்டர் வந்து அளிக்க போகிறோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு குவான்டிட்டியில் நாலுன்னு சொல்லிட்டு போட்டுட்டு அதுக்கான எஸ்டிமேட்டட் அமௌண்ட் போட்டுட்டு இது மாதிரி கம்ப்யூட்டர் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்றத நீங்கள் விளக்கத்தில் கொடுத்துட்டு அந்த.
திட்டங்களை பதிவேற்றம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ப்ரொப்போசல், அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ், அதாவது நீங்கள் யார், எந்த எந்த இடத்துலேருந்து நீங்கள் இந்த பொருளை அளிக்கிறீங்க அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பேப்பரில் எழுதி கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து ப்ரொப்போசலாக நீங்கள் அனுப்பலாம். அதை அனுப்பிச்சோடனே அது கவர்மெண்ட் சைடு சென்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா அது சம்மந்தமான தகவல் வந்து உங்களுக்கு வரும். அப்போ வந்து நம்ம அந்த கவர்மெண்ட்டுடைய அந்த ஆத்தரைசேஷனோட நம்ம ஸ்கூலுக்கு வந்து அந்த பொருளை வந்து நம்ம கொடுக்க முடியும். ஸோ இது மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸையும் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு வகையிலையுமே நம்ம ஸ்கூலுக்கு தேவையானதை செய்யலாம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம். இதுதான் அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து கிடையாது. அது இல்லாமல் இது எல்லாமே கவர்மெண்ட்டோடைய ஆத்தரைசேஷனோட வந்து ஸ்கூலுக்கு பண்ணலாம் அப்படின்றது தான் இதில் மேலும் வந்து ஒரு சிறப்பான விஷயம். ஸோ இதை தாண்டி மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத நீங்கள் அந்த கர்சர் மேலே வச்சிங்கன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி முன்னாள் மாணவர் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னாலும் இந்த வெப்சைட்டில் நம்மளால் பதிவு பண்ண முடியும். பதிவு பண்ணுறது மூலமாக நம்ம ஸ்கூலோட நெருங்கிய தொடர்பில் வந்து இருக்கலாம். ஸ்கூலுடைய அப்டேட்ஸ் வந்து நம்ம மொபைலுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக வரும். அதே மாதிரி இதில் வந்து ப்ரோச்சர் கொடுத்துருக்காங்க, இதனுடைய தெளிவான டீட்டெயில்ஸு. அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் வீடியோ லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க, யூடியூப் வீடியோ லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க, எப்படி பண்ணலாம் அப்படின்றது. அதே மாதிரி கீழே வந்து கான்டாக்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் மூலமாகவும் நம்ம கான்டாக்ட் பண்ணி என்னென்ன நம்ம ஸ்கூலுக்கு செய்யணுமோ செய்ய முடியும், அந்த உதவிகளை வந்து செய்ய முடியும். ஸோ இதுதான் இந்த நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளியினுடைய வெப்சைட்டுடைய விஷயம். முன்னாள் மாணவராக பதிவு பண்ணுறது, இது மாதிரியான எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு முறை இதை இந்த வெப்சைட் லிங்க்கில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான எல்லா ஐடியாஸும் கிடைக்கும். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டால் நம்ம படித்த பள்ளிக்கு, நீங்கள் படித்த பள்ளிக்கு உங்களாலான உதவிகளை செஞ்சு அந்த பள்ளியினுடைய மேம்பாட்டுக்கு உதவி புரியலாம் அப்படின்றது தான் அந்த திட்டத்தினுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.